காரைக்குடியிலிருந்து சுமார் 234 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய காரைக்காலுக்கு எப்படி ரொம்ப குறைந்த கட்டணத்தில் நாம் ட்ரெயினில் போகலாம் அப்படிங்கிறத தான் இந்த காணொலியில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். காரைக்குடியிலிருந்து காரைக்காலுக்கு சூப்பர் ஃபாஸ்ட் ட்ரெயின் கட்டணமான 105 ரூபாய்க்கு டிக்கெட் எடுத்துக்கோங்க. காலை 5:40க்கு புறப்படக்கூடிய பல்லவன் சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸில் திருச்சி வரைக்கும் பயணம் பண்ணுங்க. திருச்சிக்கு இந்த வண்டி 6:45க்குள்ளே போய் சேர்ந்துருங்க. திருச்சியிலிருந்து காலை 6:50க்கு காரைக்கால் போகிறதுக்கு ஒரு பேசஞ்சர் இருக்குதுங்க. அந்த வண்டியை நீங்கள் பல்லவனில் கிளம்பி வந்தீங்கன்னா பிடிச்சிடலாம். இது காரைக்காலுக்கு 11 மணிக்குள்ளே போயிடுங்க. இந்த பேசஞ்சர் 8 மணிக்கு தஞ்சாவூருக்கும், 8:35க்கு நீடாமங்கலத்துக்கும், 9:10க்கு திருவாரூருக்கும், 9:35க்கு சிக்கலுக்கும், 9:50க்கு நாகப்பட்டினத்துக்கும், 10:10க்கு நாகூருக்கும் போய் அங்கேருந்து 10:50க்கு காரைக்காலுக்கு போய் சேருங்க. நாகூருக்கோ நாகப்பட்டினத்துக்கோ அல்லது வேளாங்கண்ணி, சிக்கல் இந்த மாதிரி ஊர்களுக்கெல்லாம் ஆன்மீக பயணம் போகிறதுக்கு இந்த வழியில் அழகாக நீங்கள் பயணிக்கலாங்க. ஒருவேளை நீங்கள் திருச்சியில் காலையில் 6:50க்கு இந்த காரைக்கால் பேசஞ்சரை பிடிக்க முடியலைன்னா கவலையே வேண்டாங்க. 8:15க்கு ஒரு எக்ஸ்பிரஸ், காரைக்கால் எக்ஸ்பிரஸ் இருக்குதுங்க. அதில் புறப்பட்டீங்க அப்படின்னா 11:45க்கெல்லாம் நீங்கள் காரைக்கால் போய் சேர்ந்துடலாம். திருச்சியில் 8:15க்கு புறப்படுற இந்த காரைக்கால் எக்ஸ்பிரஸ் ஆனது தஞ்சாவூருக்கு 9:05க்கும், திருவாரூருக்கு 10 மணிக்கும், நாகப்பட்டினத்துக்கு 10:35க்கும், நாகூருக்கு 10:50க்கும், காரைக்காலுக்கு 11:45க்கும் போய் சேருதுங்க. காரைக்காலிலிருந்து ரிட்டர்ன் காரைக்குடி வரணும் அப்படின்னா ஈவினிங் 4:30க்கு காரைக்கால் எக்ஸ்பிரஸ் காரைக்காலில் புறப்படுதுங்க. அதை பிடிச்சோம் அப்படின்னா 7:40க்கு நாம் திருச்சிராப்பள்ளி ஜங்ஷன் வந்துடலாங்க. திருச்சிராப்பள்ளி ஜங்ஷன்லேருந்து காரைக்குடிக்கு 8:45க்கு பல்லவன் எக்ஸ்பிரஸ் இருக்குங்க. ஸோ அந்த எக்ஸ்பிரஸை நம்ம பிடிச்சோம் அப்படின்னா 10:30க்கு நம்ம நைட்டு வீட்டில் இருக்கலாம். இரவு 7:40க்கே நம்ம திருச்சிராப்பள்ளி வந்துடுறதுனால அடுத்து பல்லவனுக்கு 8:40 வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணுங்க. ஸோ இந்த 1 ஹவரில் நீங்கள் உங்கள் நைட்டு டின்னரை முடிச்சுக்கலாங்க. முடிச்சுட்டு ரிலாக்ஸ்டாக இருந்தீங்க அப்படின்னா காரைக்குடிக்கு நம்ம நைட்டு 10:30க்கெல்லாம் வீட்டுக்கு வந்துடலாம்.
இந்த வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ண மறந்துடாதீங்க. இதே மாதிரி நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.